என் பெயர் கார்குழலி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். பத்து ரெண்டு இருபது, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, ஏழு ரெண்டு பதினாறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு, மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு நாலு, ஒரு ரெண்டு அஞ்சு, பத்து மூணு முப்பது, ஒம்பது மூணு எட்டு, எட்டு மூணு நாலு, ஏழு மூணு தொண்ணூறு, ஆறு மூணு பதினெட்டு, ஐ மூணு பதினஞ்சு, நாலு மூணு பன்னெண்டு, மூணு மூணு ரெண்டு, மூணு ஆறு, மூணு மூணு பதினாலு, நான்கு பைத்தாங்க நாற்பது, ஒம்பது நான்கு முப்பத்தாறு, எட்டு நான்கு முப்பத்தஞ்சு, ஏழு நான்கு இருபத்தெட்டு, ஆறு நான்கு இருபத்தாறு, நான்கு இருபது, நான்கு நான்கு பதினாறு, மூணு நான்கு பன்னெண்டு, ரெண்டு நான்கு எட்டு, ஓ நான்கு நான்கு பதினஞ்சு, ஐம்பது, ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது, ஐ அஞ்சு இருபத்தஞ்சு, நாலு அஞ்சு இருபது, மூணு அஞ்சு பதினஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, ஓர் அஞ்சு அஞ்சு. பைத்தாறு அறுபது, ஒம்பது ஆறு ஐம்பத்தாறு, எட்டு ஆறு நாற்பத்தெட்டு, ஏழு நாற்பத்தஞ்சு, ஆறு ஆறு முப்பத்தாறு, ஐயா முப்பது, நாலு தானே மூணு ஆறு பன்னெண்டு, ரெண்டு ஆறு பன்னெண்டு, ஓர் ஆறு ஆறு, பத்து இருபது, ஒம்பது பதிமூணு, எட்டு ஐம்பத்தாறு, ஏழு நாற்பத்தொம்பது, ஆறு ஏழு நாற்பத்தேழு, ஐ ஏழு நாற்பத்தஞ்சு, நாலு எட்டு எட்டு, மூணு ஏழு தொண்ணூறு, ரெண்டு பதினாலு, ஓரு ஏழு பத்து எட்டு ஐம்பது, ஒம்பது எட்டு அறுபத்திரெண்டு, எட்டு எட்டு அறுபத்தாறு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, ஐ எட்டு நாற்பது, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, மூணு எட்டு எட்டாறு, ரெண்டு எட்டு பதினாலு, ஒரு எட்டு எட்டு, ஃபைவ் ஃபைவ் ஒம்பது தொண்ணூறு, ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, எட்டு ஒம்பது எழுபத்திரெண்டு, ஏழு ஒம்பது மூணு ஆறு ஒம்பது ஐம்பத்தாறு, ஐ ஒம்பது நாற்பத்தஞ்சு, நாலு ஒம்பது முப்பத்தாறு, மூணு ஒம்பது எழுபத்தேழு, ரெண்டு ஒம்பது பதினெட்டு, ஒரு ஒம்பது ஒம்பது ஃபைவ் ஃபைவ் நூறு, ஒம்பது ஃபைவ் தொண்ணூறு, எட்டு ஃபைவ் எண்பது, ஏழு ஃபைவ் எழுபது, ஆறு ஃபைவ் அறுபது, ஐ ஃபைவ் ஐம்பது, நாலு ஃபைவ் நாற்பது, மூணு ஃபைவ் முப்பது, ரெண்டு ஃபைவ் இருபது, ஒரு ஃபைவ் ஃபைவ். நன்றி.